நீள் ஆம்ஸ்ட்ராங் எங்கே போனார்? ஏ ஒண்ணுக்கு போனார், பி ரெண்டுக்கு போனார், சி மூணுக்கு போனார், டி சினிமாவுக்கு போனார். உங்களுக்கு வருதா? சொல்லுங்க மிஸ்டர் புளியாங்கொட்டை, நீல் ஆம்ஸ்ட்ராங் எங்கே போனார்?
சார், அவர் போகும்போது எங்க போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போல சார்.
ஆமா, அவர் இவங்க வீட்டு மாடியில கொடுத்துன்னு இருக்காரு. போகும்போது அவசரம் கிட்ட சொல்லிட்டு அப்படியே கதவு பூட்டி சாமி கொடுத்துட்டு போவாரு. டேய் ஒழுங்கா சொல்றா.
ஒண்ணுக்கு போனார் சார்.
ஓகே, லாக் பண்ணட்டுமா?
சார், அவர் லாக் பண்ணிட்டு தானே போயிருப்பாரு, நீங்க வரையா லாக் பண்றீங்க? அவர் வெளில வரணும்னா.
டேய், அவர் பாத்ரூம் உள்ள போனதை லாக் பண்ணட்டுமான்னு கேட்டேன். பண்ணாட கம்ப்யூட்டர் லாக் பண்ணட்டுமான்னு கேட்டேன்.
ஒரு நிமிஷம் சார், அவர் போறப்போ கதவு சாத்து தான் போயிருப்பாரு. அதனால ஒண்ணுக்கு போனாரா ரெண்டுக்கு போனாரா தெரியல. அதனால ரெண்டையும் சேர்த்து மூணுக்கு போனாரு லாக் பண்ணீங்க.
ஓகே, கன்ஃபியூஷன் ஆனதுனால மூணுக்கு போயிருக்காரு சொல்லிருக்கீங்க. ஓகே, கம்ப்யூட்டர் ஜி, அந்த தாடி வச்ச கேடி சி மூணுக்கு போனா சொல்லிருக்காரு. அந்த ஆன்சரை லாக் பண்ணுங்க. சி மூணுக்கு போனார். Is a correct answer mister Puliyangottai, is a correct answer.
ஏய்!
Yeah, இப்போ நீங்க அஞ்சு பைசா கழிச்சிருக்கிறீங்க. சோ உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்கு. அதாச்சும் புளியாங்கொட்டையா வந்த நீங்க இப்ப கொஞ்சம் மேலே ஏறி பலாக்கொட்டையா மாறிக்கீங்க.